பிரம்ம முகூர்த்தத்தில் தாங்கள் விழித்துள்ளீர்களா? அவ்வாறு விழித்து ஆகாயத்தை பார்த்தீர்கள் என்றால் சரியாக உதயமாவதற்கு முன்பு இரவு நேரம் சிறிதே அதிக இருளாக மாறிவிடுகிறது. அதாவது பிரச்சனைகள் அதன் முடிவை நெருங்கும் பொழுது அதன் தோற்றமும் விஸ்வரூபமாகத்தான் இருக்கும். எவர் ஒருவர் அந்த இருளைக் கண்டு பயந்து விடுகிறாரோ அவர் அந்த இருளில் மூழ்கி விடுகிறார். ஆனால் யார் முயற்சி செய்கிறார்களோ அவர்கள் அந்த இருளில் இருந்து மீண்டு வருகிறார்கள். என்றும் நினைவில் கொள்ளுங்கள், முடிவென்பது மிகவும் இருள்மயமாக இருந்தாலும் சரி, அந்த முடிவிற்கு பிறகு ஒரு பெரும் துவக்கம் இருக்கின்றது, ஒரு புது உதயம் இருக்கின்றது. மாபெரும் பேரழிவிற்கு பிறகு ஒரு அமைதி நிலவும், அதற்கு பிறகு ஒரு துவக்கம் ஏற்படும். அமைதியான வாழ்க்கைக்கான எதிர்காலத்திற்கான துவக்கம். அது வளமையான துவக்கமாக இருக்கும்.